அனைவருக்கும் வணக்கம். இந்த தமிழ் புத்தாண்டு பலன் கும்பராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் கும்பராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் புத்தாண்டு பலன் விஸ்வாவசு வருடம் ஏப்ரல் 14ஆம் தேதி சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கு. தமிழ் புத்தாண்டு பலன் காரணமாக கும்பராசிக்காரர்களுக்கு இந்த புத்தாண்டு நன்மை தரக்கூடியதாக இருக்குமா, இல்லை எந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும், வழிபடக்கூடிய முறைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். தமிழ் வருடத்தில் சித்திரை பிறப்பு என்பது பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இடைக்காரர் என்னும் சித்தரால் உருவாக்கப்பட்டது. தமிழ் வருடங்களில் 60 வருடங்களில் 38வது வருடமாக வரக்கூடியது தான் இந்த விஸ்வாவசு வருடம். இது சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு பலன் உங்களுக்கு ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கும். அது மட்டும் இல்லாமல் முதலீடுகளில் அதிக லாபம் பெறக்கூடியதாக இருக்குது. வீடு, நிலம், நகை, ஆபரணங்கள், வண்டி வாகனம் என சொத்துக்கள் சேரக்கூடிய ஒரு காலகட்டம். குருவின் பார்வை நன்றாக இருப்பதால் சுபகாரியங்களில் இருந்து வந்த தடைகள் நீங்கக்கூடியதாக இருக்குது. அடுத்தடுத்து சுபகாரியங்கள் நடைபெறலாம். இதனால் குடும்பத்தில் உங்களுக்கு மகிழ்ச்சி பொங்கக்கூடியதாக இருக்குது. உத்தியோகம் மற்றும் தொழிலில் உயர்வு காணக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. சமுதாயத்தில் உங்களுடைய செல்வாக்கு உயரும். தொழிலில் உங்களுக்கு மிகப்பெரிய அற்புதமான ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. உத்தியோகத்தில் எதிர்பார்த்ததை விட பணியிட மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு என அனைத்துமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. புதிய முயற்சிகள் சிறப்பான வெற்றியை பெற்றுத்தரும். கூட்டு தொழிலில் இருந்து விலகி தனியான தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. குரு பார்வை, ராகு அமர்வு ஆகியவற்றால் அசுர வளர்ச்சியை நீங்கள் பெறப்போகிறீங்க. உங்களை ஏளனம் செய்தவர்களே உங்களுடைய திறமைகள் மற்றும் வளர்ச்சியை பெறப்போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எதிர்பார்த்த அளவுக்கு அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. பழைய பாக்கிகள் வசூலாகக்கூடிய ஒரு காலகட்டம். திருமணம் நடைபெறாதவர்களுக்கு திருமண யோகம் உண்டு. மறுமண முயற்சிகளில் இருப்பவர்களுக்கு நல்லது நடைபெறும். காதல் உறவு திருமணத்தில் நிறைவடையக்கூடியதாக இருக்கு. குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் கூடுதல் அக்கறை செலுத்த வேண்டியது நல்லது. வண்டி வாகனத்தில் அதிக எச்சரிக்கையுடன் நீங்கள் இருக்க வேண்டும். வாழ்க்கை துணையிடத்தில் உடல் நலத்தில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. உங்களுடைய ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. முக்கியமாக வயிறு, நரம்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. பண வரவு இருந்தாலுமே வீண் விரையும் இருக்கக்கூடியதாக இருக்கு. நரசிம்மர் கோவிலுக்கு சென்று வழிபடுவது நன்மை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக கும்பராசியில பிறந்தவர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு பலன் சிறப்பான ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு புத்தாண்டாக தான் அமைஞ்சிருக்கு. அவிட்டம் 3 4 பாதங்கள், சதயம், அது மட்டும் இல்லாமல் பூரட்டாதி 1 2 பாதங்கள் நட்சத்திரங்களாக இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா உங்களுடைய ராசியில் சனி, தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் உங்களுக்கு ராகு, சுக்கிரன், புதன், தைரிய வீரியஸ்தானத்தில் சூரியன், சுகஸ்தானத்தில் குரு, ரணருண ரேகஸ்தானத்தில் செவ்வாய், அஷ்டமஸ்தானத்தில் கேது என கிரகநிலைகள் அமைந்திருப்பதால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுத்த காரியங்கள் எவ்வளவு கடினமான காரியமாக இருந்தாலுமே தனது புத்தி சாதுரியத்தால் எளிதாக முடிக்கக்கூடிய உங்களுக்கு இந்த வருடம் நிரந்தரமான வருவாய் வரக்கூடியதாகவும் தொழில் அமையக்கூடியதாகவும் இருக்குது. வெளியூர் பயணங்கள் அடிக்கடி செய்து வந்து செய்தொழிலில் உங்களுக்கு வளர்ச்சி ஏற்படக்கூடியதாகும். செய்கின்ற காரியங்களில் ஏற்பட்ட இருக்கக்கூடிய இடையூறுகளை நீங்கள் சீரிய முயற்சியில் மேற்கொள்வீங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதனால் உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் காத்திருக்கு. உறுதியுடனும் உற்சாகத்துடனும் பணியாற்றுவீங்க. சமுதாயத்தில் மதிப்பு மரியாதைகள் உயரும். அது மட்டும் இல்லாமல் பெரியோர்களின் ஆசை உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உறவினர்கள் அனைவருமே உங்களை புரிந்து கொள்வாங்க. குடும்பத்தில் உங்களுடைய செல்வாக்கு உயரத் தொடங்கும். தாய் வழி உறவுகளில் சிறப்பு உண்டாகக்கூடியதாக இருக்கு. மேலும் சிலருக்கு தாய் வழி சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். புதிய வண்டி வாகனம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் உண்டு. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. வழக்குகளில் வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. எதையுமே நீங்க சமயம் அறிந்து பேசி வெற்றி பெறுவீங்க. அது மட்டும் இல்லாமல் வருமானம் சீராக இருந்தாலுமே செலவுகள் சற்று அதிகரிக்கும். இதனால் நீங்கள் சிக்கனத்தை கையாள வேணும். இதனால் உங்களுக்கு புதிய ஊக்கத்துடனும் உத்வேகத்துடனும் வேலை செய்யும் பக்குவம் உண்டாகக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய பேச்சில் சிறிது தற்பெருமை தலை தூக்கக்கூடியதாக இருக்கு. பயணங்கள் செய்யும் போது நீங்கள் சில இடர்பாடுகளை சந்திக்க நேரிடலாம். வம்பு வழக்குகளில் விட்டு கொடுத்து சாதகமாக பேசுவது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலைப்பளு இருந்தாலுமே நன்மை கிடைக்கக்கூடியதாக இருக்கு. பண வரவு நன்றாக இருக்கு. சிலருக்கு எதிர்பாராத உயர்வுகள் தேடி வரும். சக ஊழியர்கள் அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வேலையில பங்கு கொடுத்து கொள்வாங்க. அவர்களிடம் அனாவசியமான விரோதம் எதுவும் வேண்டாம். சிலருக்கு விருப்பமில்லாத இடமாற்றங்கள் கிடைக்கக்கூடியதாகும். பொறுமையுடனும் கடமை உயர்ச்சியுடனும் நீங்க பணியாற்ற வேண்டியது நல்லது. வியாபாரிகளுக்கு கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல திருப்திகரமாக முடிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இடையூறுகள் தோன்றினாலும் அவைகளை சமாளித்து நீங்க வெளிவந்து விடுவீங்க. காலதாமதமானாலும் திட்டமிட்டு பணிகளை நீங்க நிறைவடைத்து விடுவீங்க. அது மட்டும் இல்லாமல் வியாபாரிகள் மத்தியில் உங்களுடைய செல்வாக்கு உயரும். புதிய முதலீடுகளை யோசித்து நீங்க செய்ய வேண்டும். அரசியல்வாதிகளுக்கு சங்கடங்கள் குறையக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. எதிர்கட்சியாருடன் ஆதரவு தரக்கூடியதாகவும் கட்சி மேலிடத்தின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. கலைத்துறையில தேடிய புதிய ஒப்பந்தங்களை வரக்கூடியதாகும். இதனால் உங்களுடைய திறமைகளை நீங்க நன்றாக வெளிப்படுத்தி பாராட்டுகளை பெறுவீங்க. ரசிகர்களின் ஆதரவு உங்களுக்கு இனிய பயணங்கள் மேற்கொள்ளக்கூடியதாகவும் ஒப்பந்தங்கள்ல நல்ல ஒரு வருமானம் வரக்கூடியதாகவும் இருக்கு.
பெண்களுக்கு கணவருடனான ஒற்றுமை சீராகும். குழந்தைகள் மூலம் உங்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. பிரச்சனைகள் உண்டாகும் போது நீங்கள் பொறுமையுடன் பேசி தீர்த்து கொள்வீங்க. பயணங்கள் செய்யும் போது நீங்கள் கவனத்துடன் இருக்க வேண்டும். மாணவ மணிகளுக்கு கல்வியில் ஆர்வம் அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. பெற்றோரின் ஆதரவை நீங்கள் பெறக்கூடியதாகவும் நண்பர்களிடம் அனாவசியமான பேச்சு வேண்டாம். மற்றபடி உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் காத்திருக்கு. பாராட்டு மலையில் நீங்கள் நினையக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் 14ஆம் தேதிக்கு பிறகு குரு பயிற்சி நல்லதொரு முன்னேற்றத்தை தரக்கூடியதாகவும் வீட்டில் மகிழ்ச்சி நிலவக்கூடியதாகவும் இருக்குது. கணவன் மனைவிக்குள் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. பிள்ளைகளால் பெருமை அடைவீங்க. உங்களை அலட்சியப்படுத்திய நண்பர்கள், உறவினர்கள் வழியே வந்து பேசுவாங்க. எதையோ இழந்தது போல உங்களுக்குள் மனமகிழக்கூடியதாகவும், அது மட்டும் இல்லாமல் அதிகார பதவியில் இருப்பவர்களுக்கு உதவக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். சிலருக்கு வீடு மனை வாங்கக்கூடிய ஒரு யோகம் காத்திருக்கு. பழைய சொந்த பந்தங்களை வெளி நாட்களுக்கு பிறகு நீங்கள் சந்திப்பீங்க. யாருக்காகவும் சாட்சி கையெழுத்து வேண்டாம். பார்வை கோளாறு, பல்வலி வந்து நீங்கும். கால்களில் சிறு சிறு காயங்கள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. கவனமாக இருக்க வேண்டியது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லலாம். வியாபாரத்தில் உங்களுக்கு லாபம் காத்திருக்கு. ஆண்டு இறுதியில் புதிய முதலீடுகளை நீங்கள் செய்வீங்க. போட்டியாளர்களுக்கு ஈடு கொடுக்கும் வகையில் உங்களுடைய அணுகுமுறை மாற்றக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தொலைக்காட்சி, வானொலி விவகாரங்கள் மூலம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரக்கூடியதாக இருக்குது. தள்ளி போன பெரிய நிறுவனங்கள் ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கையெழுத்தாகும். உத்தியோகத்தில் உங்களுடைய வேலை சுமை குறையக்கூடியதாகும். நிலையற்ற சூழல் மாறி இனி அதிக சம்பளத்துடன் புதிய வேலை கிடைக்கக்கூடியதாக இருக்குது. குறை சொல்லி கொண்டிருந்த அதிகாரி வேறு இடத்திற்கு மாறக்கூடியதாகவும் உங்களை அதிகரிக்கக்கூடிய புதிய அதிகாரி வந்து சேருவாங்க. எதிர்பார்த்த பதவிகள் உங்களுக்கு தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அவிட்ட 3, 4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். எடுத்த காரியங்கள் உங்களுக்கு கைகூடி வரும். பணப்புழக்கம் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. தேவைகள் பூர்த்தியாகும். மதிப்பு மரியாதை சிறப்பாக இருக்கக்கூடியதாக இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம், செல்வாக்கு உண்டாகக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பிறர் மரியாதை உங்களுக்கு கொடுக்கக்கூடியதாகவும், உங்களுடைய வீட்டில் மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடியதாகவும், குடும்ப பிரச்சனைகள் கட்டுக்குள் அடங்கி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை காத்திருக்கு. பூரட்டாதி 1, 2, 3 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆண்டு தேவையான இடங்களில் நீங்கள் விட்டு கொடுத்து போவது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய தேவைகள் ஒன்றொன்றாக பூர்த்தியாகும். நீண்ட நாட்களாக நீங்கள் வாங்க நினைத்த பொருளை வாங்குவீங்க. பரிகாரமாக சனிக்கிழமை தோறும் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று 11 முறை வலம் வருவது ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லலாம்.
தினசரி மாலை வேளையில் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி ஓம் சரவணபவம் எனும் மந்திரத்தை நீங்கள் மனதார உச்சரித்து வாருங்கள். உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் காத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏனே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.